வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்தியன் எக்கனாமியில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா மானிட்டரி பாலிசி, அதாவது பண கொள்கை அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். எக்கனாமி பொறுத்த வரைக்கும் எனக்கு எக்கனாமிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கிறதே ப்ளஸ் ஒன் படிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா டென்த் வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போல்லாம் டென்த் வரைக்குமே சேர்த்துட்டாங்க. ப்ளஸ் ஒன் படிக்கும் போது தான் தெரியும். அப்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எக்கனாமியை. காரணம், நான் எக்கனாமி படிக்கல. நானூறுக்கு மேலே டென்த்தில் மார்க் வாங்கினா சயின்ஸ் குரூப் எடுத்து கொடுத்துருவாங்க. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் மேக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம புலம்புவோம். இந்த ஆர்ட்ஸ் பசங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. பார்த்தா காமர்ஸும்பாங்க, ஈஸியாக இருக்கும்பாங்க. அவங்க புலம்புற ஒரே சப்ஜெக்ட் இந்த எக்கனாமி மட்டும்தான். நடத்தும் போது புதிய புரியுற மாதிரியே இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் எக்ஸாம்பிள் எழுத உட்காந்தா ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லும்போது கேட்க கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். அந்த வகையில் எக்கனாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நமக்கும் எக்கனாமிக்கும் மற்றபடி இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை தவிர வேறு எந்த தொடர்பு கிடையாது. ரைட். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா மானிட்டரி பாலிசி. எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க மானிட்டரி பாலிசியில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பதினேழு கொஸ்டின். ஸோ இதில் reserve bank, monetary policy, NABARD, banking இதெல்லாமே கனெக்டடு. இதில் நம்ம வந்து பண கொள்கை அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு பதினேழு கொஸ்டின் இருக்கு. ஸோ பண கொள்கை, பணவியல் கொள்கை. பணக்கொள்கைனா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பணக்கொள்கை இருக்கும். நிறையா பணம் வேணும்னு நினைப்போம். அந்த பணத்து மூலமாக நிறைய செலவு பண்ணணும்னு நினைப்போம். இந்த அளவுக்கு நமக்கு பணத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். பணம் நிறைய இருந்ததுன்னா நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். அப்போ நிறைய பொருள் நம்ம வாங்கணும். அப்போ பொருளும் நிறைய இருக்கணும். இப்போ நமக்கு ஜென்ரலாக ஒரு டவுட் இருக்கும், அரசாங்கத்துக்கு கடன் இருக்குங்கிறாங்களே, அவங்கள்ட்ட தான் ப்ரெஸ் இருக்குல்ல, நிறைய அடிச்சு கொடுத்துடலாம்ல, கடனெல்லாம் அடைச்சிடலாம்ல அப்படின்னு. அது வெறும் காகிதம் தான். அந்த காகிதத்துக்கு ஈக்குவலாக பொருள் இருக்கணும். பொருள் எவ்வளவு உற்பத்தி ஆகுதோ அந்த பொருளுக்கு ஏற்ற மாதிரி பணத்தை அடிக்கணும். இது ரெண்டும் மேட்ச் ஆகணும். பொருள் கம்மியா இருக்கு, பணம் அதிகமா இருக்கு அப்படின்னம்னா அந்த பணத்தை வச்சு நம்மளால வாங்க முடியாது. நம்ம ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற பொருளை நூறு ரூபாய்க்கு நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ பழைய தங்கத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பவுன் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. வீட்டுல அப்பா அம்மா சொல்லுவாங்க, இதை நான் மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கினம்பாங்க. தாத்தா பாட்டி இது வந்து அந்த காலத்துல அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அதே அளவு பணத்தை எடுத்துட்டு போய் தங்கத்தை அந்த கடை பக்கமே போக முடியாது. ஏன்னா பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சிருச்சு. அன்னைக்கு அறுபது ரூபாய்க்கு வாங்கின தங்கம் இன்னைக்கு வந்து நீங்க அறுபதாயிரம் கொடுத்தா தான் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பணத்தை இவ்வளவு தூரம் அடுக்கி வைக்கணும். அப்ப இதுக்கு பேர் தான் பண வீக்கம் அப்படிம்பாங்க. இந்த பண வீக்கத்தை கட்டுப்படுத்துறது தான் ரிசர்வ் பேங்கோட முக்கியமான வேலை. இதை பண்றது யாருன்னா ரிசர்வ் பேங்க். ரிசர்வ் பேங்கை பத்தி நம்ம பார்க்கல. இந்த ரிசர்வ் பேங்க் பண்ணக்கூடிய ஆபரேஷன் பண வீக்கத்தை குறைக்கணும். நிறைய பணம் நம்மள்ட்ட இருந்ததுன்னா அவங்க அதை அப்படி எப்படி எடுக்கிறதுன்னு யோசிப்பாங்க. அதே சமயம் பணம் சுத்தமாவே இல்லைன்னா நம்ம எந்த வேலையுமே செய்ய மாட்டோமா? அப்ப வளர்ச்சி இருக்காதா? அப்ப வளரணுங்கிறதுக்காக நம்ம கையில பணம் இருக்கணும். அப்ப நம்மள்ட்ட நிறைய பணமும் இருக்கக்கூடாது, பணம் இல்லாம இருக்கக்கூடாது. இதை மெயின்டைன் பண்றதுதான் மானிட்டரி பாலிசி. இந்த மெயின்டைன் பண்றது ரெண்டு பேர் பண்ணுவாங்க. ஒண்ணு அரசாங்கமும் பண்ணும், பேங்க்கும் பண்ணும். பேங்க் பண்ணனா அதுக்கு பேரு பண கொள்கை, பணவியல் கொள்கை, மானிட்டரி பாலிசி. இதையே அரசாங்கம் பண்ணனா அதுக்கு பேரு நிதி கொள்கை, பிஸ்கல் பாலிசி. ஸோ இப்போ பிஸ்கல் பாலிசி, மானிட்டரி பாலிசின்னு ரெண்டு பார்த்துட்டோமா? இந்த மானிட்டரி பாலிசியை பத்தி மட்டும் நமக்கு கேட்டிருக்கிறது பதினேழு கொஸ்டின். கொஸ்டின் நம்பர் ஒண்ணுக்குள்ள நம்ம போவோம்.
முதல் கொஸ்டின் பாருங்க. டி பில் அப்படிங்கிறாங்க. டி பில் அப்படின்னா ட்ரெஷரி, ட்ரெஷரி பில், அதாவது கருவூல மசோதா பில் அப்படின்னு சொல்லுவாங்க. பில் அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னன்னா பணத்துக்கு பொதுவா கொடுக்கக்கூடியது. நம்மள்ட்ட பணம் இல்ல, கடன் வாங்குறோம், சும்மா கொடுத்துருவாங்களா? பிராமிசரி நோட்ல சைன் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நாம ஒரு பத்திரத்தை கொடுக்குறோம், அதுக்கு பதிலாக பணம் வருது. அப்ப பணம் வாங்குறதுக்கு அத்தாட்சியா ஒன்று இருக்குல்ல. இதே மாதிரி அரசாங்கத்திட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்ட பணத்தை கேட்பாங்க. டி பில், ட்ரெஷரி பில் அப்படின்னா அரசாங்கத்துக்கு நம்ம கடன் கொடுக்குறோம் ஒரு ஷார்ட் டைம்ல, அது தொண்ணூறு நாளோ நூத்தி ஐம்பது நாளோ அந்த மாதிரி ஒரு ஷார்ட் டைம்ல நம்ம கொடுக்கக்கூடியது. நம்ம அதை கொடுக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாம நூறு ரூபா கொடுத்து நம்ம அதை வாங்குவோம், சரியா? நூறு ரூபா கொடுத்துருவோம் நம்ம, நமக்கு அந்த பில்லுக்கு திரும்ப வந்துடும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பணத்தை நமக்கு திருப்பி தரணும். திருப்பி தரும் பொழுது நம்ம பணம் கொடுத்துருக்கோம்ல, அதே நூறு ரூபாய் கொடுத்தா நம்ம ஒத்துக்குவோமா? நம்ம வட்டி கேட்போம், வட்டி கேட்போம். ஏன்னா அரசாங்கத்தை நான் கொடுத்தாலும் வட்டி வேணும். பட் அரசாங்கத்தால வட்டி கொடுக்க முடியாது. அதனால அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கும் போதே தொண்ணூத்தஞ்சு ரூபாயே கொடுங்கன்னு சொல்லி தொண்ணூத்தஞ்சு ரூபா வாங்கிடுவாங்க. திருப்பி கொடுக்கும் பொழுது நூறு ரூபா கொடுப்பாங்க. இதுக்கு பேரு zero zero coupon, zero coupon அப்படிம்பாங்க. அதாவது ஜீரோ இன்ட்ரெஸ்ட். அப்ப வட்டி இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனா ஆக்சுவலா நம்ம வட்டி வாங்குறோம். ஏன்னா நான் கொடுக்கும்போது எவ்வளவு கொடுக்குறேன்? இப்போ வட்டிக்கு கடன் கேட்டா அதானே பண்றாங்க. ஒரு வட்டிக்கு நம்ம ரெண்டு வட்டிக்கு பணம் வாங்குறோம்னா ஒரு லட்ச ரூபா வாங்குவோம், தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான் தருவாங்க. கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், அதை கழிச்சிட்டு நம்ம ஒரு லட்ச ரூபாய திருப்பி வந்து நம்ம கொடுத்துருவோம், சரியா? இப்ப இந்த கான்செப்ட் வச்சுட்டு பாருங்க. இவை இந்திய ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்படுகின்றன. இதை இஷ்யூ பண்றது ஆர்பிஐ கிடையாது, இஷ்யூ பண்றது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அரசாங்கம் தான் கொடுக்குது. அரசாங்கத்துக்காக வாங்குறது விற்கிறது தான் Reserve Bank. Treasury bills pay no interest, zero coupon சொன்னேன். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. ஏன்னா நம்ம பணத்தை கொடுக்கும் பொழுது எவ்வளவு கொடுக்குறோம், கொஞ்சம் கம்மியா கொடுக்குறோம், அவங்க முழு அமௌண்ட்டை கொடுத்துறாங்க. அடுத்து லாங் டேர்ம். லாங் டேர்ம் இப்பதான் சொன்னேன், அது ஷார்ட் டேர்ம். லாங் டேர்ம்னா ஒன்னே ஒண்ணுதான், நம்ம ஒரு தொழில் பண்றோம், தொழில் பண்ணும்போது அதுக்கு முதலீடு பண்றோம், இன்வெஸ்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, அது லாங் டேர்ம், ரொம்ப வருஷத்துக்கு இருக்கும். அதே நம்ம வந்து என்னன்னா பேங்க்ல கடன் வாங்குறோம், அப்பவே திருப்பி கொடுத்துடணும். ஒரு அஞ்சு வருஷம் பர்சனல் லோனு, ஒரு நகை கடன் ஒரு வருஷத்துக்கு, இந்த மாதிரி பேங்க்கோட நமக்கு இருக்கிற தொடர்பு எல்லாமே ஷார்ட் டேர்ம், சரியா? இன்னொன்னு செக்யூரிட்டிஸ், அதாவது நம்ம வந்து செக்யூரிட்டிஸ்னா எக்ஸ்சேஞ்ச், ஸ்டாக் மார்க்கெட் இதுல எல்லாம் கொடுக்குறோம்ல, அதெல்லாமே லாங் டேர்ம். அப்ப லாங் டேர்ம்னா கேபிட்டல் மார்க்கெட்ஸ், மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட், தொழில் பண்றோம். ஷார்ட் டேர்ம் அப்படின்னா பேங்க்குள்ள நம்ம வாங்கக்கூடிய ஷார்ட் டேர்ம் லோன். இந்த ட்ரெஸரி பில் அப்படிங்கிறது நமக்கு ஷார்ட் டேர்ம்ல வரக்கூடியது. ஸோ இதுல ஏ தவறு, டி தவறு, அப்ப பி அண்ட் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் போலாம். பணக்கொள்கையின் கருவிகள் ரொம்ப சிம்பிளா கேட்டிருக்காங்க. மானிட்டரி பாலிசியினுடைய டூல்ஸ் என்ன, instruments of monetary policy are அப்படிங்கறதான் கேள்வி. இதுல பேங்க் ரேட்டு, டாக்ஸ் ரேட்டு, ஏற்கனவே சொன்னேன் பண கொள்கை நிதி கொள்கைன்னு ரெண்டு இருக்கு. டாக்ஸை போடுறது அரசாங்கம் தான் போடும். அப்ப டாக்ஸ் ரேட் அப்படிங்கிறது பேங்கோட கண்ட்ரோலே இல்ல, அவங்க வரி விதிக்க முடியாது. ரிசர்வ் பேங்க் நமக்கு ஏதாவது டாக்ஸ் போடுவாங்களா? கிடையாது. அரசாங்கம் தான் டாக்ஸ் போடுவாங்க. அது ஜிஎஸ்டி, இன்டைரக்ட் டாக்ஸஸ் இல்ல இன்கம் டேக்ஸ், நேரடி வரி. வரி ரெண்டு வகைப்படும், நேரடி வரி, மறைமுக வரி. நேரடி வரினா யார் மேல வரி விதிக்கிறாங்களோ அவங்களே கட்டணும். அதாவது இன்கம் டேக்ஸ், நம்ம மேல இன்கம் டேக்ஸ் போட்டா நம்ம தான் பே பண்ணணும். இப்ப நீ கட்டிருப்பா, நீ வாங்கின வருமானத்துக்கு நான் ஏன் கட்டுவேன்னு சொல்லி கேட்பாங்க. இதே ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்டி பார்த்தோம்னா யாரு கடைசியா கடைக்காரர் கட்டுவாரு, ஆனா கடையில இருந்து பொருள் வாங்கினா அதை நம்ம தலையில கட்டிடுவாரு. அப்ப ஒருத்தர் மேல விதிக்கிற வரி இன்னொருத்தருக்கு மாற்றப்படுதுன்னா ஜிஎஸ்டி. ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம், ஹோட்டல்காரர் என்ன பண்ணுவாரு, மாவு பாக்கெட்டை வாங்குறதுக்கு அவரு டாக்ஸ் கட்டியிருப்பாரு. அந்த மாவை இட்லியா ஊத்தி கடைசி இட்லி நம்ம கொடுத்ததுக்கு இட்லிக்கு டாக்ஸ் நம்ம கட்டணும். அப்ப அது மாறக்கூடியது இல்லையா? அப்ப அது ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் இன்டைரக்ட் டாக்ஸ். இந்த டாக்ஸ் எல்லாமே அரசாங்கம், பேங்க்குக்கு வராது. டாக்ஸ்ங்கிற வார்த்தை வந்துச்சுன்னா அதுக்கு மானிட்டரி பாலிசிக்கு சம்பந்தம் இல்லைன்னு எடுத்துக்கலாம். பேங்க் ரேட் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, bank rate, cash reserve ratio, இது இல்லாம repo rate, reverse repo rate, இது எல்லாமே என்னன்னா பணம் வாங்கும் பொழுது பணத்துக்கு கொடுக்குற வட்டி. இப்ப பேங்க் ரேட் அப்படின்னம்னா நம்ம ஒரு பேங்க் பக்கத்துல உங்க ஊர்ல ஒரு பிரான்ச் இருக்கு, அது ரிசர்வ், அது வந்து எஸ்பிஐன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டேட் பேங்க் இருக்கு, இல்ல இந்தியன் பேங்க் இருக்கு, ஐஓபி இருக்கு, ஏதோ ஒரு பேங்க்குக்கு போறோம். அந்த பேங்க்ல போய் நம்ம பணம் கேட்கறோம். அந்த பேங்க் நம்ம கொடுக்குறாங்க. அந்த பேங்க்குக்கே பணம் வேணும்னா அவங்க யார்கிட்ட கேட்பாங்க? அந்த பேங்க் ரிசர்வ் பேங்க் கிட்ட தான் வாங்க முடியும். ரிசர்வ் பேங்க் சும்மா கொடுத்துருவாங்களா? நமக்கு எப்படி பேங்க் வட்டி போடுறாங்களோ அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் இந்த எஸ்பிஐக்கோ இந்தியன் பேங்குக்கோ ஐஓபி பேங்குக்கோ ஒரு இன்ட்ரெஸ்ட் போடுவாங்க. அதுக்கு பேர் தான் பேங்க் ரேட். ஆனா இப்ப பேங்க் ரேட் போடுறது கிடையாது. பேங்க் ரேட்டுக்கு பதிலாக என்ன பயன்படுத்துறாங்கன்னா ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லி ஒரு ரேட் வந்து பயன்படுத்துறாங்க. இப்ப கூட கரண்ட் அஃபேர்ஸ்ல நியூஸ்ல இருக்கும், ரொம்ப வருஷம் கழிச்சு பாயிண்ட் டூ ஃபைவ் குறைச்சிருக்காங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோல இருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஜீரோ வந்து டூ ஃபைவ் வந்திருக்கு. இது ரெப்போ ரேட் அப்படிங்கிறது என்னன்னா ரிசர்வ் பேங்க் ஒரு பேங்க்கு கடன் கொடுக்குறாங்க. கடன் கொடுக்கும்போது இதான்ப்பா வட்டி, நீ கரெக்டா எனக்கு திருப்பி கொடுத்துடணும். ஆறு பர்சன்டேஜ்னா எவ்வளவு வரும்? கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பது பைசா வட்டி. ஐம்பது பைசா வட்டினா ஆறு பர்சன்டேஜ் அப்படிங்க ஐம்பது பைசா வட்டி. நமக்கு பர்சனல் லோன் கொடுக்கும்போது இவங்க ஒரு ரூபா வட்டி, டுவெல் பர்சன்டேஜ் அந்த மாதிரி வைப்பாங்க. சில பேங்க் எல்லாம் பாருங்க பத்து புள்ளி சம்திங் அப்படின்னு அட்வர்டைஸ் பண்றாங்களா? அப்ப இந்த வட்டிங்கிற விகிதம் எதை வச்சு வருது? அவங்க ரிசர்வ் பேங்க்ல சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு கடன் வாங்குறாங்க. அதை நமக்கு கொடுக்கும்போது ten percentage, eleven percentage, twelve percentage அப்படின்னு சொல்லி ஒரு ரேட் வச்சுக்கிறாங்க. பிரைவேட் பேங்க்லாம் நிறைய சார்ஜ் பண்ணுவாங்க, eighteen percentage per annum, twenty four percentage per annum, அந்த மாதிரி நிறைய வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ரெப்போ ரேட் அப்படிங்கிறது மத்திய வங்கி, அதாவது ஆர்பிஐ கமர்ஷியல் பேங்க்கு கடன் கொடுக்கறது, அதுக்கு அவங்க போடுற ரேட்டு. சரியா? இதுதான் ரெப்போ ரேட்டு. ரெப்போ ரேட்ல ஒரு அளவுக்கு தான் கொடுப்பாங்க. ரெப்போ ரேட்டை தாண்டி நான் பணம் வேணும்னு வச்சுக்கோங்க, ரிசர்வ் பேங்க்ட்ட போய் ஐயா ரெப்போ ரேட்ல நீங்க கொடுத்தீங்க நான் வாங்கிட்டேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் பணம் தேவைப்படுது, ஒரே நாளே திருப்பி தந்துறேன் அப்படின்னு கேட்டா நீ இன்னும் கொஞ்சம் வட்டி அதிகமா கொடு. அதுக்கு பேரு மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி, எம்எஸ்எஃப்னு சொல்லுவாங்க. ஸோ எம்எஸ்எஃப் இது வரைக்கும் கேட்கலாம், கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. What is M F M S F அப்படின்னம்னா ரெப்போ ரேட்டை விட எனக்கு அதிகமா பணம் வேணும் அப்படின்னு ரிசர்வ் பேங்க்ல கேட்டோம்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. ஆனா வட்டி அதிகமா கொடு அப்படின்னு வச்சுக்கிறதா இந்த எம்எஸ்எஃப். இன்னொன்னு ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டுன்னு ஒன்று இருக்கு. ரிவர்ஸ் ரெப்போ அப்படின்னம்னா என்னன்னு பார்த்தோம்னா இந்த கமர்ஷியல் பேங்க், அதாவது ஸ்டேட் பேங்கோ இந்தியன் பேங்கோ இல்ல ஐஓபியோ ரிசர்வ் பேங்க் கடன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. யோசிப்பீங்க, ரிசர்வ் பேங்குக்கே கடன் கொடுக்குறாங்களா? கொடுப்பாங்க. எப்பனா நமக்கு கொடுத்தா வராது அப்படின்னு பேங்க்குக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா நிறைய பணம் வச்சிருக்காங்க, இவ்வளவு பணத்தை என்ன பண்றது அப்படின்னு பேங்க் வந்து யோசிக்கும் போது ரிசர்வ் பேங்க் வந்து என்கிட்ட கொடு, நான் உனக்கு வட்டி தரேன் அப்படின்னு. ரிசர்வ் பேங்க் கடன் கொடுத்தா உறுதியா வந்துரும், நமக்கு கொடுத்தா வருமோ வராதான் தெரியாது. அப்ப பேங்க் என்ன பண்ணுவாங்க, ரிவர்ஸ் ரெப்போல கொண்டு போய் ரிசர்வ் பேங்க்ல போட்டுருவாங்க. ரிசர்வ் பேங்க்ல போட்டா வட்டி ரொம்ப கொஞ்சமா கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு, எங்க சென்ட்ரல் பேங்க்ல கொடுக்கலாமா இல்ல நம்மள்ட்ட கொடுக்கலாமா, அதை பேலன்ஸ் பண்றதா பேங்கோட வேலை. கடன் கொடுத்தா வருமா வராதா, அதனாலதான் ஃபார்ம்ல அவ்வளவு பாக்குறாங்க. கேஒய்சி இருக்கா, இதை வச்சிருக்கியா அதை வச்சிருக்கியா, சிபில் ரேட்டை கொண்டா, இதெல்லாம் பாக்குறதுக்கான காரணம் என்ன, கொடுத்தா பணம் வரணும். ஏன்னா வரலைன்னா அது நான் பெர்ஃபார்மிங் அசட் என்பிஏவா மாறிடும். சரியா? அப்போ இதுல இன்னொன்னு பேங்க் ரேட் சொல்லிட்டேன், அதுக்கு பதிலாக தான் இப்ப ரெப்போ ரேட் இருக்குன்னு பார்த்தோம். டாக்ஸ் ரேட்னா கவர்மெண்டோடதுன்னு பார்த்துட்டோம். இன்னொன்னு கேஷ் ரிசர்வ் ரேஷியோன்னு வச்சிருக்காங்க. நம்ம ஒரு பேங்க் நடத்துறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பேங்க் அந்த பேங்கோட பிரான்ச்சு அவங்கள்ட்டயே கொஞ்சம் காசு வச்சிருக்கணும். இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் கடனா கொடுத்துட்டு சும்மா உட்காந்துடக்கூடாது. பேங்க்ல என்ன பண்ணணும்னா அவங்க கொஞ்சம் ரேட் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு பேர் எஸ்எல்ஆர், ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படிம்பாங்க. எஸ்எல்ஆருங்கிறது அந்தந்த பேங்க் அவங்கள்ட்டயே வச்சிருக்க வேண்டியது. இன்னொன்னு அந்த பேங்க் ரிசர்வ் பேங்க்ல கட்டாயமா ஒரு ரிசர்வ் வச்சிருக்கணும். ஏன்னா இவங்க பாட்டுக்கு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு திவால் ஆயிட்டாங்கன்னா யாரு பதில் சொல்றது? அப்ப ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணுவாங்க, நீ பேங்க் நடத்தணும்னா என்கிட்ட கொஞ்சம் நீ செக்யூரிட்டிஸை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு பேர் தான் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. அப்போ இது எல்லாமே மானிட்டரி பாலிசியோட டூலு. பேங்க் ரேட்டுங்கிறதும் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படிங்கிறதும், பட் டாக்ஸ் ரேட் மட்டும் வராது. அப்போ one and three are correct. இந்த கொஸ்டினை ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். This is a basic question. Monetary policy பற்றி இப்போ நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த கேள்வி ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். இதுக்கு மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, புரிதல் தான் இதுக்கு தேவை. அடுத்த கேள்வியை பாருங்க. இது வந்து கோவிட் டைம்ல உலக பொருளாதாரத்தின் சமீப போக்குகளில், சமீபம்னா இப்ப இல்ல, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, எவை இந்திய ரிசர்வ் வங்கியின் அமெரிக்க டாலர் இந்திய ரூபாய் விற்கும் வாங்கும் பரிமாற்றத்தை செயல்படுத்த காரணமாக அமைந்துள்ளது அப்படிங்கறதான் கேள்வி. இதுல கோவிட் கோவிட் நைன்டீன் பெருந்தொற்றால் உலக அளவில் நிதி சந்தைகள் சந்தித்து வரும் விற்பனை தொடர்பான தீவிர அழுத்தம். கோவிட் டைம்ல என்னாச்சு? எக்ஸ்போர்ட் ஆகல, இம்போர்ட் ஆகல, ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே பிரச்சனையா வந்துச்சா? நமக்கு எதுக்காக டாலர் தேவைப்படுது யோசிக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து சென்னையில ஏர்போர்ட்டை பிடிச்சி அமெரிக்கால போய் இறங்கினா ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வரும்போது டாக்ஸிக்கு பே பண்றதுக்கு நமக்கு டாலர் தேவை. அதே மாதிரி ஒரு அமெரிக்கன் இந்தியா வர்றாருன்னா இங்க இறங்கின உடனே அவருக்கு டாலர், அவருக்கு இந்தியன் கரன்சி தேவை. அப்போ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்ல. நமக்கு பெட்ரோல் இல்ல, நம்ம நாட்டுல பெட்ரோல் கிடையாது. அப்ப என்ன பண்றோம்? பெட்ரோலை நம்ம வந்து இம்போர்ட் தான் பண்றோம், இறக்குமதி பண்றோம். பெட்ரோல் வேணும்னா டாலர்ல கொடுக்கணும். ஃபாரின் கார் வாங்குறீங்கன்னா டாலர்ல கொடுக்கணும். எதெல்லாம் வெளிநாட்டுல இருந்து வாங்குறோமோ அதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு டாலர் தேவை. டாலர் சும்மா கிடைக்குமா? நம்ம ஏதாவது ஒரு பொருளை அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணணும். அப்ப நம்ம பொருளை ஏற்றுமதி பண்ணும்போது அவங்க இந்தியன் ருப்பியை கொடுத்து வாங்குவாங்க. அப்போ நம்ம பணம் அவங்களுக்கு தேவைப்பட்டா தான் நமக்கு அவங்க பணம் கிடைக்கும். இதை பேலன்ஸ் பண்ணணும், அவங்களுக்கு தேவையான பொருளை நம்ம உற்பத்தி பண்ணணும். இது வந்து இல்லாம போச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? ரிசர்வ் பேங்க் வந்து இன்வால்வ் ஆக வேண்டிய அவசியம் வரும். டாலரையும் ரூபாயும் வந்து வாங்கி விற்கணும், அவங்களே மாத்திக்கிட்டு இருக்கணும் பொருள் இல்லாம. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ரைட்டு. அடுத்து உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை சரிவு, இது நடந்தது. ஏன்னா கோவிட் டைம்ல நம்மளதான் லாக்டவுன் போட்டு எங்கேயுமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? எங்கேயுமே போகக்கூடாதுன்னா பெட்ரோலுக்கு வேலையே இல்லை, பெட்ரோலுக்கு வேலை இல்லைன்னா குரூட் ஆயிலுக்கு வேலையே இல்லை. அப்போ விலை சரிவு ஏற்பட்டது. அடுத்து வளர்ந்து வரும் சந்தைகளில் நாணய மதிப்பு மேல் நோக்கி. எங்க மேல் நோக்கம்? வளர்ந்து வரும் அப்படின்னாவே அங்க மேல் நோக்கம் இல்லை, கீழ் நோக்கு அழுத்தம் தான் இருக்கும். அப்ப இது ஒன்றை மட்டும் அடிச்சு விடுங்க. அப்படியே தெரியலனா கூட நமக்கு என்னன்னா இதுல மூணுமே கரெக்டுங்கிற கொஸ்டின் வந்து கிடையாது. ஏதோ ஒண்ணு கரெக்ட் ஆகலாம், இல்ல ரெண்டு கரெக்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் குள்ள இருக்கிறது. அப்ப அடிக்க முடியுது, இதை அடிக்கலாம், மொத்த ரெண்டையும் கரெக்டா போடலாம், இதுக்கு ஆன்சர் எடுத்துடலாம். அடுத்த கொஸ்டின் என்னன்னா, இந்திய அரசின் பணவாக்க கொள்கை, அதான் மானிட்டரி பாலிசி தான். The monetary policy of the government of India emphasizes the following two aims of the economic policy. ஏற்கனவே சொன்னேன் நான், மானிட்டரி பாலிசியினுடைய அப்ஜெக்டிவ் ரெண்டு. ஒன்னு என்னன்னா இன்ஃபிளேஷனை கண்ட்ரோல் பண்ணணும். பொருளோட விலை அதிகமாயிட்டே போகுது, பணம் கையில நிறைய இருந்ததுன்னா அதை எடுத்துடணும். இவ்வளவு பணம் நீ வச்சுக்கூடாதுப்பா, நாட்டுக்கு ஆபத்து, உனக்கு ஆபத்து, எல்லாத்துக்கும் ஆபத்து, இவ்வளவு பணம் கையில இருந்தா நீ சேட்டை ரொம்ப பண்ணுவ அப்படின்னு சொல்லி பணத்தை எடுக்கணும். பணம் சுத்தமா கையில இல்ல அப்படின்னம்னா, இல்ல நீ சும்மா இருக்கக்கூடாது, சோம்பேறியா போயிருவ, கொஞ்சம் பணத்தை வச்சு ஏதாவது தொழில் பண்ணு. இது ரெண்டு தான். இந்த கண்ணோட்டத்துல இதை பாருங்க. பொருளாதாரத்தில் பணவீக்க அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைப்பதற்கும். பணவீக்கம் அதிகமா இருந்தா குறைக்கணும், ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னா அது கொஞ்சம் அதிகமா வச்சுக்கணும், அது ஒண்ணு சொல்லியிருக்கேன். அடுத்து தேசிய வருமானம் மற்றும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்த. நாடோட பொருளாதார வளர்ச்சி வேணும் அப்படின்னம்னா நம்ம தொழில் செய்யணும், தொழில் செய்யறதுக்கு பணம் வேணும். அப்ப நமக்கு என்ன பண்ணணும்? கொஞ்சம் வட்டியில கடன் கொடுக்கணும். வட்டி ரொம்ப அதிகமா வச்சா யாரும் வாங்குவோமா? கடனே வாங்க மாட்டோம், தொழிலே நடக்காது, ஒண்ணுமே இருக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? வட்டியை குறைக்கலாமா கூட்டலாமா அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா கொஞ்சம் வட்டியை குறைச்சாங்கன்னா என்ன ஆயிரும்? எல்லாத்து கையிலயும் பணம் நிறைய வந்துரும். அந்த பணத்தை வச்சு இவங்க தொழில் செய்யணும். இதுல ஒரு வேர்டு சொல்லுவாங்க, ரிசர்வ் பேங்க் ரெப்போ ரேட்டை குறைச்சா அதே மாதிரி சம்பந்தப்பட்ட கமர்ஷியல் பேங்க்லாம் ரேட்டை குறைக்கணும். இதுக்கு பேரு மானிட்டரி டிரான்ஸ்மிஷன் அப்படிம்பாங்க. இந்த டிரான்ஸ்மிஷன் நடக்கணும். ஆனா சிலர் என்ன பண்றாங்கன்னா ரிசர்வ் பேங்கே குறைச்சா கூட பேங்க் வந்து குறைக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இப்போ இதுல ஒன் அண்ட் டூ தான் வரும், தேர்ட் ஒன் வராது. தலா வருமானத்தை அதிகரிக்கிறது. அடுத்து மலிவு பண கொள்கை. மலிவு பணம்னா to have a cheap money. Cheap money அப்படிங்கிறது என்ன அர்த்தம்? சீப் மணிக்கு ஆப்போசிட் வந்து டியர் மணி. சீப்னா பணம் வந்து சீப்பா கிடைக்கிறது. சீப் மணி அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ரொம்ப குறைச்சிருவோம். ரொம்ப குறைச்சிட்டோம்னா பணம் நமக்கு சீப்பா கிடைக்கும். டியர் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சதை நான் டியரா வச்சுக்குவேன் அப்படின்னா, எப்பா அது கிடைக்காதுப்பா, அரிது, வட்டியை ரொம்ப அதிகப்படுத்திடுவேன். அப்ப நான் சீப் மணி எப்போ வச்சிருப்பேன்? பணமே ரொம்ப இல்லை, எல்லாருமே கஷ்டப்படுறாங்களா, சீப் மணி பாலிசி வச்சோம்னா இந்த வச்சுக்கோ, எல்லாரும் பணத்தை வச்சுக்கோங்க. நம்ம ஹிஸ்டரியில கூட முகமது பின் துக்ளக்குடைய பீரியட் படிப்போம். முகமது பின் துக்ளக் என்ன பண்ணுவாரு? வெள்ளி நாணயத்துக்கு பதிலா செம்பு நாணயங்களை அச்சடிக்கலாம் பாரு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்லயே அச்சடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மூட்டை நிறைய காசை கொண்டு போயிட்டு ஒரு கத்திரிக்காய் ரெண்டு கத்திரிக்காய் வாங்கிட்டு வரும். எப்பா ஒரு மூட்டை காசுக்கு ஒரு கத்திரிக்காயா? அதுக்கு பேர் தான் பணம் வீக்கம். ஏன்னா பணம் மூட்டையில் இருக்கு, காய் கொஞ்சோண்டு ஒரு கையில இருக்கிற அளவுக்கு இருக்கு. ரைட்? ஸோ இப்போ சீப் மணி டியர் மணி இதுல வந்து இது வராது. ஒன் அண்ட் டூ தான் கரெக்ட்.
ஏன்னா அவங்க நோக்கம் கேட்கறாங்க, டூல் கேட்கல. ஏன் நாம் ஒரு பண கொள்கையினை வைத்துள்ளோம்? எதுக்காக நமக்கு ஒரு மானிட்டரி பாலிசி இருக்கு? சேம் அதே பாயிண்ட் தான் இங்க ரிப்பீட்டடு. கொஸ்டினை வேற வேற ஆங்கிள் கேட்கறாங்க, பட் புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். இன்க்ரீஸ் இன் டாக்ஸ் ரெவன்யூ, டாக்ஸ்ங்கிற வார்த்தை வந்தாவே அது மானிட்டரி பாலிசிக்குள்ள வராது. அது எங்க போயிருந்தா பிஸ்கல் பாலிசி கவர்மெண்டோடது. Tax revenue tax revenue increase பண்ணோம்னா அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க? வரி ஏத்துவாங்க. ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்டேஜா இருபத்தேழு கொடுங்க, முப்பது கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏத்திட்டே போவாங்க. டாக்ஸ் ரெவன்யூ கவர்மெண்ட் தான் பண்ணணும். எக்கனாமிக் க்ரோத் சொன்னேன், எக்கனாமிக் க்ரோத் என்ன பண்ணணும்? அதிகப்படுத்தணும்னா வட்டியை குறைக்கணும். ரிசர்வ் பேங்க் வட்டியை குறைச்சாங்கன்னா நிறைய பேர் கடன் கிடைக்கும். கடன் கிடைச்சா தொழில் பண்ணுவோம், நாடு வளர்ந்துரும். அடுத்து ரெடியூஸ் பாவர்ட்டி, வறுமை ஒழிப்புக்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லை. வறுமையை ஒழிக்கணும்னா நம்ம நிறைய வேலை பார்க்கணும். அது வந்து வைசியஸ் சைக்கிள் அப்படிம்பாங்க. வறுமைக்கு காரணம் என்னன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிம்பாங்க, வேலை இல்லை. வேலை ஏன் இல்லை? இலிட்ரஸி, படிக்கல. ஏன் படிக்கல? வறுமை. ஏன் வறுமை? வேலை இல்லை. ஏன் வேலை இல்லை? அப்படியே அது சுத்திக்கிட்டே இருக்கும். இதனால இது, இதனால இது. It's called vicious cycle. இது எல்லாமே நமக்கு சோசியல் ப்ராப்ளம்ல வரும். அன்எம்ப்ளாய்மெண்ட், இல்லிட்ரஸி, எஜுகேஷன் அப்படிங்கிற டாபிக் பிளஸ் வந்து நமக்கு வறுமை அப்படிங்கிறது அதுல வரும். அப்ப எல்லாத்தையுமே நம்ம சேர்ந்து ஒரே டைம் அட்டாக் பண்ணா தான் நம்மளால அதுல இருந்து வெளியே வர முடியும். இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல். ஸோ இது ரெண்டு தான் மானிட்டரி பாலிசியோட தேவை. எக்கனாமிக் க்ரோத் இருக்கணும், at the same time inflation control இருக்கணும். நான் பணத்தை கொடுக்கவும் செய்யணும், அதாவது ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு பக்கம் எனக்கு எக்கனாமிக் க்ரோத் வேணும், இன்னொரு பக்கம் இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல்டா இருக்கணும். இந்த இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது ஏழைகளை தான் அதிகமா பாதிக்கும். இப்போ சிவாஜி படத்துல சொல்லுவார்ல, rich getting richer, poor getting poorer. ஏழை ஏழையாவே ஆயிட்டே போறாங்க, பணக்காரர் பணக்கார ஆயிட்டே போறாங்கன்னு. விலைவாசி அதிகமாச்சுன்னா பாதிக்கக்கூடியது ஏழைகளை. ஏன்னா ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவரு அந்த ஐயாயிரம் ரூபாயில நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை சாப்பாடுக்கே செலவு பண்ணுவார். ஆனா இதே அஞ்சு லட்சம் செலவு பண்றவரு அவர் இருபதாயிரம் ரூபாய் சாப்பாடுக்கு செலவு பண்ணலாம். அதை முப்பதாயிரமா ஆக்கினா கூட அவருக்கு பிரச்சனை இல்லை. அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் அதிகமாச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. பட் இவருக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவருக்கு ஐயாயிரம் ரூபாய் அதிகமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பத்தாயிரம் ரூபாய் அவர் சாப்பிடவே முடியாது, ஒரு வேளை தான் சாப்பிடுவார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். Question number six, demonetisation means. Demonetisation பணத்தின் மதிப்பை குறைத்தல். பண மதிப்பை குறைக்கிறது எல்லாருமே ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல நவம்பர் மாசம் எட்டாம் தேதி பிரைம் மினிஸ்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு, ஐநூறு ரூபா நோட்டும் ஆயிரம் ரூபா நோட்டும் இனிமே செல்லாது அப்படின்ட்டாரு. ஒரே நாள்ல டப்புன்னு முடிஞ்சு போச்சு. அது வெறும் காகிதம், அது செல்லாது அப்படின்னு சொல்லி டப்புன்னு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ இதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, it involves introducing a new currency in the economy. புது நோட்டை அறிமுகப்படுத்துறது டிமானிட்டைசேஷன் கிடையாது, அது தப்பு. It involves reducing the official value of a currency in relation to other currencies. இதுக்கு பேரு டிவேல்யூவேஷன். அதாவது டாலர் இருக்கு, இந்தியன் கரன்சி இருக்கு, டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு பார்த்தோம்னா எண்பது ரூபாய்னு வச்சுக்கோங்க. அதை நான் குறைச்சு விட்டேன், அது தொண்ணூறு ரூபாய் ரூபான்னு வச்சுக்கோங்க. நானே வேல்யூவை குறைச்சிக்கிறேன். முன்னாடி ஒரு டாலருக்கு எண்பது ரூபா, இப்ப ஒரு டாலருக்கு தொண்ணூறு ரூபா அப்படின்னம்னா நம்ம வேல்யூ குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் டி வேல்யூவேஷன். இங்க கேட்டிருக்கிறது demonetisation. It involves stripping a currency units of its status as legal tender. அது பணம் அப்படின்னு சொல்லி சொன்னா ரிசர்வ் பேங்க் கவர்னர் அதுல ஐ ப்ராமிஸ், இதை நீங்க கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஐநூறு ரூபா தருவேன்னு ஒரு கையெழுத்து போட்டிருக்காருன்னா அப்பதான் அது பணம். அது இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அது பணமே கிடையாது, அது வெறும் காகிதம் தான். பணத்தோட பர்பஸ் என்ன?
Money has to be circulated. அது ஒரு இடையீட்டு இன்டர்மீடியரி கூட்ஸ். அதை வச்சு நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிட்டே இருக்கணும். எக்கனாமிக் சிஸ்டம் வந்து ரன் ஆகிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல பதுக்கி வைக்க கூடாது அதை. அடுத்த கொஸ்டின் ரெப்போ ரேட். ஏற்கனவே சொல்லிட்டேன். ரெப்போ ரேட் அப்படிங்கிறது rate at which the R B I is willing to lend to commercial banks. Reserve பேங்க்ல இருந்து கமர்ஷியல் பேங்க்குக்கு பணம் வரக்கூடியதான் ரெப்போ ரேட்டு. அதே கமர்ஷியல் பேங்க்ல இருந்து ரிவர்ஸ் ரிவர்ஸ்ல போச்சு அப்படின்னம்னா அது வந்து ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டு. இன்னொன்னு ஒரு ரேட் இருக்கு, அதுக்கு பேர் கால்மணி மார்க்கெட் அப்படிம்பாங்க. கால்மணினா ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்கு கடன் வாங்குறது. பேங்க்ல நிறைய பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு நைட்டே வந்து எக்ஸஸ் பணம் இருக்கு, இவ்வளவு பணத்தை என்ன பண்றது, சும்மா வச்சிருந்தா வீண் தானே. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, பக்கத்துல இருக்க பேங்க்கு கடன் கொடு, அந்த பேங்க் அப்ப நாளைக்கு தந்துடணும், ஒரு நாளைக்கு இவ்வளவு வட்டி கொடுத்துருவாங்க. அது ஒரு நாளா இருக்கலாம், ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம், ஃபோர்ட் நைட் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். அதுக்கு பேர் கால் மணி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரெப்போ ரேட்டுக்கு ஈஸியா நமக்கு தெரியும், ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து இப்பதான் சொன்ன ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டை. ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டை என்ன அர்த்தம்? கமர்ஷியல் பேங்க்கு ரிசர்வ் பேங்க்கு கடன் கொடுக்குறாங்க. அப்போ ஆன்சர் இருக்கா? The rate at which the R B I is willing to lend to the commercial banks, ஏற்கனவே கேட்ட கேள்வி, அது ரெப்போ ரேட்டுக்கானது. செகண்ட் ஒன்னு, the rate at which the R B I is willing to borrow. R B I borrow பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க, கடன் வாங்குறதுக்கு ரெடியா இருக்காங்க, கொண்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி. அப்ப ஆர்பிஐ கடன் வாங்கும் பொழுது கமர்ஷியல் பேங்க்ல பணம் வரும்போது விதிக்கக்கூடியதான் reverse repo rate. Bank rate அப்படிங்கிறது இந்த பேங்க் ரேட்டுங்கிறது இப்ப கிடையாது, இதுக்கு பதிலாக தான் ரெப்போ ரேட் கொண்டு வந்துட்டாங்க பேங்க் ரேட். ஏன்னா இது வந்து ஷார்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய ரெப்போ ரேட் அப்படிங்கிறது. ரெப்போ ரேட் தீர்ந்து போச்சு, எனக்கு என்ன பணம் வேணும்னா நான் என்ன பண்ணுவேன்? எம்எஸ்எஃப், மார்ஜினல் ஸ்டாண்டிங் ஃபெசிலிட்டி, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம் வாங்கிக்கோ அப்படிம்பாங்க. அடுத்து இந்த வேரியபிள் வங்கி விகித மாறும் தொகுப்பு வரையறை, அது இதுல வராது. போர்ட்போலியோ சீலிங் அப்படிங்கிறது இதுல கிடையாது. அடுத்து objective of R B I monetary policy, பணக்கொள்கையினுடைய நோக்கம். பணக்கொள்கை அப்படின்னா நம்ம பார்த்தோம், ஒன்னு growth, இன்னொன்னு இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல். இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல் இதுல இல்ல. டாக்ஸ் ரேட் வந்திருக்கு, அதை அடிச்சு விட்டுருங்க. டாக்ஸ்னு வந்து அதை அடிச்சிடணும். அப்ப டாக்ஸ் அடிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒன் அண்ட் த்ரீ வந்துடும். இப்போ ஒன் ஒன்லி வருமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். இந்த கொஸ்டின் வச்சே தெரியும், ஒன்னு கண்டிப்பா ரைட். பிரைஸ் ஸ்டெபிலிட்டி ஒண்ணு இல்ல, இன்ஃபிளேஷன் கண்ட்ரோல்னு வேற கேள்வி கேட்டாங்கல்ல, அதை தான் வந்து மறு வச்சு மாறு வேஷத்துல அனுப்பிச்சிருக்காங்க. பிரைஸ் ஸ்டெபிலிட்டினா என்ன? விலைவாசி ஏற்றம் இறக்கமா இருக்கு இல்லையா, அதை கட்டுப்படுத்துறது, அதாவது பணவீக்கம், அதை தான் மாத்தி கேட்டிருக்காங்க பிரைஸ் ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. Social justice, social justice growth இருக்கணும் அப்படிங்கறதா நமக்கு சோசியல் ஜஸ்டிஸ். அடுத்த கொஸ்டின், இந்திய பணாங்காடியில் உள்ள குறைகள், defects of the Indian monetary policy. குறைன்னு சொன்னாங்கன்னா எல்லாமே குறையா தான் இருக்கும், குறை இல்லாம இருக்குமா? அப்ப இது ஒண்ணுமே தெரியாது கூட. Absence of integration. Integration integration என்ன? இந்த பேங்க்ல மணி மார்க்கெட் கரெக்டா ஃப்ளோ ஆகணும்னா இன்டகிரேட் ஆயிருக்கணும். அதாவது ரிசர்வ் பேங்க், கமர்ஷியல் பேங்க், அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் பேங்க் அக்கௌண்ட். இந்த இன்டகிரேஷன் இல்லாதனாலதான் பிஎம் ஜன்தான் யோஜனா அப்படின்னு சொல்லி பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்துக்குமே நமக்கு ஓபன் பண்ணி இன்டகிரேட் பண்ணவங்க. Which means அது என்ன கொடுக்கும்? பினான்சியல் இன்க்ளூஷன். எல்லாத்தையுமே ஒரு இன்க்ளூஷன்ல வச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு சப்சிடி எல்லாம் கொடுத்தோம்னா பேங்க் அக்கௌண்ட்லேயே டெபாசிட் பண்ணலாம். அதை அட்ரஸ் பண்றதுக்காக நம்ம கொண்டு வர்றோம். ஸோ ஆப்சன்ஸ் ஆஃப் இன்டகிரேஷன் ஒரு முக்கியமான பிரச்சனை. அப்புறம் diversity in money rates of interest, பல்வேறு விதமான பண வட்டி விகிதம் இருக்கு, அது ஒரு முக்கியமான ப்ராப்ளம். நாமளே சொன்னோம் repo rate, reverse repo rate, C R R, S L R, ஏகப்பட்ட ரேட்ஸ் இருக்கு.
Absence of the bill market. Bill market, பில்லுனா என்ன சொல்லியிருக்கேன்? பணத்துக்கு பதிலாக நம்ம ஏதாவது ஒரு பேப்பர் கொடுத்தா அதுக்கு பேர் பில்லு. அந்த மாதிரியான பில் மார்க்கெட்டே கிடையாதுங்க. பில்லை வந்து யார் நம்பி கொடுக்க முடியும்? பேங்க் வந்து கையெழுத்து போட்டு எப்பா இவர் வாங்கின கடனுக்கு நான் பொறுப்புப்பா, அவ்வளவு சீக்கிரம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ மூணுமே பிரச்சனை, மூணுமே ஆன்சர். பின் வருவனவற்றில் எது பணவியல் கோட்பாட்டின் முக்கிய குறிக்கோள் அன்று? இது வரைக்கும் அப்ஜெக்டிவ் ஆஃப் மானிட்டரி பாலிசி கேட்டாங்க. இப்போ எது அப்ஜெக்டிவ் ஆஃப் மானிட்டரி பாலிசி இல்லைன்னு கேட்கறாங்க. Not the main objective of monetary policy அப்படிங்கிறதான் question. Full employment, employment generation இருக்கணும். எப்ப எப்படி இருக்கும்? நம்ம பணத்தை கொடுத்தோம்னா தொழில் நடக்கும், தொழில் நடந்தா எம்ப்ளாய்மெண்ட் வந்து ஃபுல்லா இருக்கும். அடுத்து பிரைஸ் ஸ்டெபிலிட்டி ஏற்கனவே பார்த்துட்டோம், ஏற்கனவே கேட்டது வேற ஒரு கேள்வியில கேட்டிருக்காங்க. Price stability which means inflation control பண்றது, பொருளோட விலைவாசி. அடுத்து maintaining balance of payment. Balance of பேமெண்ட்ங்கிறது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணணும். அது என்ன அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து நம்ம வந்து பொருளை வந்து வாங்குறோம், நம்ம நாட்டு பொருளை வெளிநாட்டு கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு பேத்துக்கு இடையில பணத்துல வந்து பிரச்சனை வரும். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம நிறைய வாங்குவோம், பெட்ரோல் நிறைய இம்போர்ட் பண்ணுவோம், அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது கொஞ்சமா கொடுப்போம். அப்ப பிரச்சனை வரும்பொழுது அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய பொறுப்பு மானிட்டரி பாலிசியோடது. இதுல என்ன ரொம்ப முக்கியமானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நமக்கு சுத்தமா தீர்ந்து போச்சு. அந்த அந்நிய செலாவணி, அந்நிய செலாவணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்நிய செலாவணி வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. ரெண்டு வாரத்துக்கு தான் பெட்ரோல் வாங்க காசு இருந்தது. அதனாலதான் நம்ம என்ன பண்ணோம், இருக்கிற தங்கத்தெல்லாம் கொண்டு போய் ஐஎம்எஃப்ல அடவு வச்சோம். அவங்க தான் நமக்கு டிக்டேட் பண்ணாங்க, எல்பிஜி கொண்டு வாங்க, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். ஸோ நம்ம இந்த பாலிசி எடுத்துக்கிட்டோம். லிபரலைஸ் நம்மளுடைய இண்டஸ்ட்ரி எல்லாத்தையுமே யார் வேணாலும் ஓபன் பண்ணலாம், லைசன்ஸ்லாம் நீ வாங்க வேண்டாம் அப்படின்னோம். பிரைவேடைஸ் கவர்மெண்ட் கம்பெனில வந்து நம்ம ஷேரை குறைச்சிக்கிட்டு டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் கவர்மெண்ட் கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமா விற்க ஆரம்பிச்சோம். குளோபலைசேஷன் வெளிநாட்டு கம்பெனிகளுக்கெல்லாம் இந்தியாவில் அனுமதி கொடுத்தோம். அதனாலதான் இன்னைக்கு எம்என்சிஸ் வந்து இந்தியாவில் நிறைய இருக்கு. இது எல்லாமே நடந்தது தொண்ணூத்தொன்னுக்கு அப்புறம் தான். So maintaining balance of payment அப்படிங்கிறது ரிசர்வ் பேங்கோட பர்வியூல தான் வருது. அடுத்து which of the following is correct with respect to inflation. ஒரு இன்ஃபிளேஷனை மட்டும் ஜென்ரலா கேட்டிருக்காங்க. இன்ஃபிளேஷன் அப்படின்னா rise in general price index, பொது விலை குறியீட்டு உயர்வு. நம்ம ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்றோம், அந்த பொருளோட விலை வந்து அதிகமாகுது. விலை அதிகறதுக்கு ரெண்டு காரணம் சொல்லலாம். ஒன்னு டிமாண்ட் சைடு, இன்னொன்னு சப்ளை சைடு. டிமாண்ட் சைடுனா நம்ம கையில நிறைய பணம் இருக்கு. இந்த ஒரு கவுண்டமணி காமெடி வரும்ல, லாட்டரி டிக்கெட் விழுந்துருச்சுன்னா இப்ப நான் எதையாவது வாங்கியே ஆகணுமே, ரோடு என்ன விலைன்னு கேடு, வீடு என்ன விலை, அந்த மாதிரி நம்ம கையில பணம் நிறைய இருந்துச்சுன்னா எதையாவது வாங்கி ஆகணும்னு குடிப்போம். அப்போ பொருளோட விலை நேச்சுரல் அதிகமாயிரும். இன்னொன்னு நம்ம கிட்ட பணம் அவ்வளவுதான் இருக்கு, ஆனா பொருள் குறைஞ்சு போச்சு. உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு தேங்காய் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு தேங்காயோட விலை எவ்வளவு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க, எத்தனை பில்லியன் கோடி கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அப்போ பொருளோட அளவு குறைஞ்சதுனாலும் இன்ஃபிளேஷன் நடக்கும். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டிமாண்ட் சைடு சப்ளை சைடு அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சுக்கிறோம். So rise in general price index அப்படிங்கிறதா இன்ஃபிளேஷன். அடுத்து what is meant by repo rate. Repo rate அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். Rate at which commercial R B I lend பண்ணிட்டு commercial bank, R B I to commercial பேங்க்குக்கு வரக்கூடியது. கமர்ஷியல் பேங்க்ல இருந்து ஆர்பிஐ போச்சுன்னா அது reverse repo rate.
அடுத்து பாத்தீங்கன்னா கேபிட்டல் மார்க்கெட், மூலதன சந்தைனாவே அது long term. So capital market deals with long term financial instrument. Long டேர்ம்ல security, bond, நான் ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இதெல்லாமே லாங் டேர்ம். பேங்க்ல வந்து நம்ம வந்து பணத்தை கொடுத்துருக்கோம், ஷார்ட் டேர்ம்ல பேங்க் வாங்கவும், ட்ரெஸரி பில்லா ஷார்ட் டேர்ம் உள்ள போறது. அதே மாதிரி நம்ம வந்து பர்சனல் லோன் வாங்குறோமா, இது ஷார்ட் டேர்ம், பேங்க்ல இருந்து வரக்கூடியது. Money market deals with short term. ரொம்ப சிம்பிளான கேள்வி இது. ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம்னு பாக்குறோம். லாங் டேர்ம்னா கேபிட்டல் மார்க்கெட், ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறது மணி மார்க்கெட். ஸோ பேங்கோட இருக்கிறது ஷார்ட் டைம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ரெண்டுமே கரெக்ட். அடுத்த கொஸ்டின், கீழ் கணுவ கீழ் வருவனவற்றுள் எது பணக்கொள்கை? பாருங்க டிரான்ஸ்லேஷன் தப்பு. பண பணிக்கொள்கை, பணக்கொள்கையின் கருவி இல்லை. Not the instrument of monetary policy. Bank rate வரும், பட் இப்போ ஃபாலோ பண்றது இல்ல. அதுக்கு பதிலாக தான் ரெப்போ ரேட் நம்ம ஃபாலோ பண்றோம். ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன் அப்படின்னா என்னன்னா, நம்மள்ட்ட பணம் நிறைய இருக்கும்போது ரிசர்வ் பேங்க் அந்த பணத்தை வாங்குவாங்கன்னு சொன்னல, எப்படி வாங்குவாங்க? ஒண்ணு கடன் கொடுக்கறத தடுக்கலாம், ஆனா நம்ம கையில நிறைய பணம் சேர்ந்துருச்சு, எப்படியாவது இந்த பணத்தை வாங்கணும்னா ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணுவாங்கன்னா செக்யூரிட்டிஸை சேல் பண்ணுவாங்க. Which means நம்ம கையில பத்திரம் வரும், பத்திரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா பணம் அவங்க கைக்கு போயிடும், பணம் அவங்க கைக்கு போயிடும். அப்போ அதே சமயத்துல இதே ரிட்டர்ன் பண்ணலாம். ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன் ரெண்டுமே பண்ணலாம். என்ன, நம்ம கிட்ட பணத்தை வாங்கிட்டு செக்யூரிட்டிஸை கொடுக்கலாம், இல்ல அப்படின்னம்னா செக்யூரிட்டியை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டு பணம் நம்ம வந்து கைக்கு வந்துடும். அப்போ ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன்ல ஒண்ணு நம்ம கிட்ட பணம் வரும், இல்ல நம்மள்ட்ட இருந்து பணம் போகும். இது ரெண்டுமே ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன் நடக்கும். இதுக்கு மீடியமா நம்ம என்ன வச்சுக்கிறோம்? செக்யூரிட்டிஸ் வச்சுக்கிறோம். ஏன்னா ஆர்பிஐக்கு நம்ம பணம் கொடுக்குறோம், அதுக்கு ப்ரூஃப் என்ன? அவங்க கொடுக்குற ஒரு சீட், இந்தாப்பா நீ ரிசர்வ் பேங்க்கு பணம் கொடுத்துருக்க அப்படின்னு. ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷன்ல sale and purchase of securities அப்படிங்கிறது தான் ஓப்பன் மார்க்கெட் ஆபரேஷனுக்கான டெஃபினிஷன். அடுத்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ ஏற்கனவே சொன்னேன். என்னன்னா இந்த கமர்ஷியல் பேங்க் ரிசர்வ் பேங்க்ல மெயின்டைன் பண்ண வேண்டிய ரேஷியோ தான், ஒரு ரேட்டு தான் கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. அவங்களே மெயின்டைன் பண்ணிக்க வேண்டியது எஸ்எல்ஆர், ஸ்டாச்சுட்டரி லிக்விடிட்டி ரேஷியோ அப்படிங்கிற எஸ்எல்ஆர் தான் அவங்களே மெயின்டைன் பண்ணணும். இதுக்கு மேலதான் கடன் கொடுக்கணும். அடுத்து interest cost of servicing the டெப்ட், இப்படி ஒரு கான்செப்ட் வந்து மானிட்டரி பாலிசியில வராது. கடனுக்கு வந்து வட்டி விகிதம் அப்படிங்கிறது. அடுத்து வளர்ச்சி அடையாத நாடு, வளர்ச்சி அடையல, வளர்ச்சி அடைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வளர்ச்சி அடையாத நாட்டில் பணவியல் கொள்கை வளர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பதில் இதன் வாயிலாக முக்கிய பங்கு வகிக்கிறது. Monetary policy in an under developed country plays an important role. என்ன மாதிரி எல்லாம் பண்ணோம்? Influencing the influencing the cost, செலவுகளை அதிகப்படுத்துவது. நமக்கு என்ன பண்ணுவாங்க, வளர்ச்சி அடையல அப்படின்னா நமக்கு நிறைய பணம் தரணும், பணத்தை கொடுத்து தான் தொழில் பண்ண வைக்கணும். அப்போ இன்ஃபுளுன்சிங் the cost அப்படிங்கிறது வரும். அவைலபிலிட்டி ஆஃப் கிரெடிட், கடனா கொடுக்கணும், அப்போ அவைலபிலிட்டி ஆஃப் கிரெடிட் அப்படிங்கிறது வரும். தென் இது ரெண்டையும் பண்ணும்போது நம்ம கையில பணம் அதிகமாக வரும், இன்ஃபிளேஷன் ஆகும். ஏன்னா நமக்கு அவங்க பணம் கொடுத்தது தொழில் செய்யறதுக்காக. நம்ம தொழிலே பண்ணாம அந்த பணத்தை வச்சு நம்ம பாட்டுக்கு வாழ ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, செலவு விஷயத்துக்கு பண்ணோம்னா இன்ஃபிளேஷன் ஆயிருமா? எப்படா இவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பணத்தை அவங்க தொழில் செய்யறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அப்ப இன்ஃபிளேஷன் வந்துடும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஸோ கண்ட்ரோலிங் இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒண்ணு. இதெல்லாமே மானிட்டரி பாலிசியில அவங்க பண்ணுவாங்க.
அடுத்து பேங்க் ரேட்டை பத்தி கேட்டிருக்காங்க. If the bank rate is raised, வங்கி விகிதம் அதிகப்படுத்தப்பட்டால், பேங்க் ரேட் அப்படிங்கிறது ரெப்போ ரேட்டு தான், ரெப்போ ரேட்டு மாதிரியே தான் முன்னாடி பயன்படுத்தினா இப்போ இல்லை. அப்ப இதுக்கான கான்செப்ட் என்ன? பேங்க் ரேட் அப்படின்னம்னா ரிசர்வ் பேங்க்ல இருந்து கமர்ஷியல் பேங்க் கடன் வாங்குறது. அப்போ ரிசர்வ் பேங்க்ல இருந்து கமர்ஷியல் பேங்க் கடன் வாங்கும்போது வட்டி அதிகம்பா அப்படின்ட்டாங்கன்னா என்ன நடக்கும்? It's immediate effect, உடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இன்க்ரீஸ் இன் பேங்க்ஸ் டெபாசிட், வட்டி அதிகப்படுத்தினா பேங்க்ல டெபாசிட் எப்படி அதிகமாகும்? வாய்ப்பு இல்லை. டிக்ரீஸ் இன் பேங்க்ஸ் டெபாசிட், இதுவும் இமீடியட்டா நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு வட்டியை குறைச்ச உடனே டப்புன்னு கொண்டு போய் எல்லாரும் உள்ள போட்டுருவாங்களா என்ன? Increase in banks deposit and lending rate, reserve பேங்க்ல இருந்து பணம் வரக்கூடிய வட்டி விகிதம் அதிகமாச்சுன்னா உடனடியா என்ன பண்ணிடுவாங்கன்னா increase in banks deposit lending rates, பேங்க்கும் அந்த ரேட்டை வந்து ஏத்திடுவாங்க. இப்ப பெட்ரோல் விலை குறையுதுன்னு வச்சுக்கோங்க. பெட்ரோல் விலை குறையுதுன்னா என்ன பண்ணுவாங்க? பெட்ரோல் பங்க்ல உடனே விலையை மாற்ற மாட்டாங்க. அதே பெட்ரோல் விலை அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனடியா மாத்திடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த இடத்துல வட்டி விகிதம் அதிகமாச்சு அப்படின்னா இமீடியட்டா பேங்க் என்ன பண்ணிடுவாங்க? டெபாசிட் லெண்டிங் ரேட்டை ஃபுல்லா இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க. அப்போ மூணாவதா வரும். ஸோ இதோட நமக்கு மானிட்டரி பாலிசி முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா ஒரு ஒரு டாபிக் பார்ப்போம். இது இந்த கொஸ்டின் அப்படியே எக்ஸ்பிளிசிட்டா மானிட்டரி பாலிசின்னு சிலபஸ்ல இருக்கு. அதுல இருந்து இவ்வளவு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எக்கனாமில இது ஒரு பதினேழு கொஸ்டின் தான் அஞ்சு வருஷத்துல. ஆனா இந்த தடவை என்னன்னா எக்கனாமி பிளஸ் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஐம்பது கொஸ்டின் குரூப் ஒன்ல. ஸோ நிறைய கொஸ்டின் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம மனப்பாடம் பண்ண முடியாது, புரிஞ்சா மட்டும்தான் இந்த கொஸ்டின் நம்ம வந்து கரெக்டா பண்ண முடியும். புரிஞ்சதுன்னா இது ஈஸியா அடிச்சிடலாம் நமக்கு. ஸோ தொடர்ந்து பாருங்க, நல்லா படிங்க. All the best, thank you.